Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது நேற்று ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பாங்க. அது எத்தனை மணிக்குன்னா விடிய காலையில் 4:30 மணிக்கு. ஏன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்தா உங்களுக்கு என்னடா போச்சுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. இந்த மாதிரி வீடியோலாம் யார் போடுவார்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற இளவரசன் தம்பதிகள் தான். அது விடிய காலையில் 5:30 மணிக்கு பொண்டாட்டியோட நின்று வீடியோ போட்டிருப்பார். நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் காய்கறி வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பூ வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இவர் ஒரு ரூபா கூடி எந்த இடத்துலையுமே உழைச்சி வாங்கி கொடுத்ததில்ல. இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அது யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது, அதாவது உழைச்சா தான் அந்த அருமை தெரியும் அப்படின்ட்டு அவங்கள இன்னொரு லேடி கண்டபடி திட்டியிருப்பாங்களாட்டுக்குது. அதுக்கு இந்த கணவன் மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு எதிராக ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு கெட்ட வார்த்தையில் திட்டி கண்டபடி திட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி கொண்டு சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அடுத்தவங்கள கெட்ட வார்த்தையில் திட்டினா கணவன் மனைவிக்கு எவ்வளோ சந்தோஷம். என்ன காரணம்னா, கணவர் பேசக்கூடாத கெட்ட வார்த்தையில் பேசுறதுல முதல்ல இடத்துல இருக்கிறாரு. கணவர் இது வரைக்கும் எத்தனை கெட்ட வார்த்தை பேசியிருப்பாருன்னு கேட்டால் நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருப்பார். அதை பார்த்து இந்த மனைவி சிரிப்பாங்களாட்டுக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அம்மா உட்காந்து சொல்லிட்டு இருக்குது, அவனவன் காரில் போகிறாங்க, அவன் லிப்ஸ்டிக் போடுறாங்க, அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் எதுவுமே சொல்கிறதில்ல அப்படிங்கிறாங்க. அவங்களெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வருமானத்தில் வாங்குறாங்க. லிப்ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, பூவாக இருந்தாலும் சரி, உங்கள் கணவர் மளிகை சாமானமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, பூவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதாவது எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் இலவச வருமானத்தில் தான் வாழ்ந்து அதில் வர வருமானத்தில் வாங்கிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு நீங்கள் சிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது எந்த இடத்துல வேலைக்கு போய் சம்பாதிச்சார்? என் புருஷன் சம்பாதிச்சு வாங்கி கொடுத்தாரு. எங்கே சம்பாதிச்சார்? எங்கேயாச்சும் வேலைக்கு போனாரா? இல்லை மில்லு வேலைக்கு போனாரா? இல்லை கஷ்டப்பட்டு மூட்டை தூக்குனாரா? எதுவும் கிடையாது. அதாவது யூடியூப்பில் உட்காந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு 10 வீடியோ, அது ஒரு சமையல் கட்டுக்குள்ளேயே தான் அந்த குழந்தை எந்திரிக்கிறது, தூங்கிறது, குழந்தை யூரின் போனாலும் அதெல்லாம் பார்க்காம வீடியோ எடுக்கிறாங்கன்னா இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? அப்புறம் உங்கள் கணவரோட ஒழுக்க செயல்பாடு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு வருஷத்தில் ஆல்ரெடி நிறைய டைம் நான் சொல்லியிருப்பேன், ஒரு மது பாட்டில் கையில் காட்டுறாரு, வாயில் சிகரெட்டு வைக்கிறாரு நைட்டு 11 மணிக்கு. அப்புறம் யூரின் போகிற முதல்ல வந்து வீடியோ போடுறாரு, லைவ் வீடியோ. கண்டபடி கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அதெல்லாம் இவங்க மனைவி பார்த்துருப்பாங்கன்னா பார்த்து ரசிப்பாங்க, ஆனால் வெளியிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என் கணவர் இப்படியெல்லாம் குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாரு, இப்போ வந்து என் கணவர் சம்பாதிக்கிறாருங்க, நீங்களாம் யார் பேசுறது? இதை சொல்கிறக்கு அந்த அம்மாவுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக வெக்கமாக இருக்காது. என்ன காரணம்னா, இலவச வருமானம் வருது இல்லைங்க, அப்போ தான் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியுங்க. வாரத்தில் 5 நாள் கறி எடுத்து ஜாலியாக ஹோட்டலில் போய் சாப்பிட்டு குழந்தையவை லக்ஸுரியாக வளர்த்துவாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பார், என் பையனை ஏழையாக வளர்த்த மாட்டேன், லக்ஸரியத்தை வளர்த்துன்ட்டு சொல்லியிருப்பார். அது என்ன காரணம்னா, உழைச்சா அந்த அனுமதியே. இவங்க தான் உழைக்கிறதே இல்லையே. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் வீடியோ. பொதுவாக கண்டென்ட்னா என்ன அர்த்தம்னா, கண்டென்ட்னா கதைன்னு அர்த்தம். ஒரே கதையை நாம் வந்து படமாக எடுத்தால் அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுது. இவங்க ஒரே கதையாக தான் வீட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கிறாங்க. சமையல் கட்டு, கறி திங்கிறது, சாம்பார் செய்கிறது, பழைய சோறு, கோலம் போடுறது, இதே தான் வீடியோ. இவங்க கண்டென்ட்டெல்லாம் கண்டென்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பல யூடியூபரை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. என்னென்னா, நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு லட்சக்கணக்கில் வியூஸ் போயிட்டு இருந்தது, இப்போ வந்து எங்களுக்கு வியூஸ் கம்மியாயிடுச்சு. என்ன காரணம்னா, பல பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல யூடியூபர்னால் வந்து மேலேங்கீழையும் பார்ப்பாங்க, ஓ யூடியூபரா. இப்போ வந்து யாரை பார்த்தாலுமே யூடியூபர், நாங்களும் யூடியூபர், நாங்களும் யூடியூபர் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லி சிரிக்கிறாங்க. அதாவது இவங்க மட்டும்தான் யூடியூபராமா, அடுத்தவங்க யூடியூப் சேனல் ஆரம்பித்தா யூடியூபர்னு சொல்லக்கூடாதாமா. இருக்கிறதுலையே ரொம்ப ஒஸ்ட்டான யூடியூப்னா இவங்க யூடியூப்பு தான் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பார், பொண்டாட்டியை செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பார். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து அப்புறம் நாங்கள்லாம் சண்டை பிடிக்கல, சந்தோஷமாக தாங்கன்ட்டு ஒரு ட்ராமா போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மது பாட்டில் காட்டிட்டு வாயில் வேறு சிகரெட்டு வைக்கிறாரு. எந்த யூடியூபராக பண்ணுவானா, எந்த யூடியூபர் பண்ணுவார், இவர் பண்ணுவார். இதுதான் இவர் கணவரோட ஒழுக்க செயல்பாடு. இதில் பெருமைப்படுறதுக்கு சொல்லி சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? மொத்தத்தில் இவங்க கணவரை எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த 4 மாதத்தில் 6 மாதத்தில் 4 வீடு மாறி இருப்பார். இந்த 4 வீடு எதனால் மாறினான்னா, ஃபுல்லாக போதை போடுறது, ஃப்ரெண்ட்ஸு கூட ஆட்டம் போடுறது, அப்புறம் ரகலை பண்ணுறது. இதனால தான் 4 வீடு மாறி இருப்பார். 4 வீட்டுக்குமே 5 ஹோம் டூர் போட்டிருப்பாங்க. அந்த 5 ஹோம் டூர்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றியே தான் சொல்லியிருப்பாங்க. இதில் பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன இருக்குதுங்க? எந்த இடத்துலையுமே உழைக்காம இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்குது. எங்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களேன்ட்டு சிரிக்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் போடுறனால தானே உங்களை பற்றி பேசுகிறாங்க. யூடியூப்பில் போடலின்னா உங்களை பற்றி பேசுவாங்களா? பல ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க, நீங்கள் போய் பாருங்கள். ராஜா ரூபி, துர்கா காந்தி, நிறைய சேனல் இருக்கிறாங்க. இந்த சேனல்லாம் போய் வீடியோ பாருங்கள். எந்த இடத்துலையும் சண்டை பிடிச்சிட்டு வீடியோ வராது. ஆனால் இவங்க வீடியோ எடுத்துகிட்டு வச்சுங்க, பையன் எந்திரிக்கிறது, பையன் தூங்குறது, பையன் வந்து யூரின் போனால் அதை பற்றி கண்டுக்காமல் அதையும் வீடியோ போடுறது, பையனை பைபாஸ் ரோட்டில் உட்காந்துட்டு வீடியோ போடுறது, சமையல் கட்டுக்குள்ளதை, அதுதான் இவங்களோட கண்டென்ட்டு. இதில் வந்து நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம். எப்படி சம்பாதிக்கிறீங்க? யூடியூப்பில் வீடியோ போட்டு அந்த வியூஸுங்கிற பேரில் மக்களை உங்களுக்கு வருமானம் கொடுக்குறாங்க. இதில் வந்து சம்பாதிக்கிறன்ட்டு வெளியே வேறு பெருமையாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அந்த அம்மையாருக்கு என்ன நினப்புன்னா, கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கு போக விடக்கூடாது, நம்மளுக்கு இலவச வருமானம் வருதுல்ல, நாம் எதுக்கு உழைக்கணும்? நாலு பேர் போய் ஏம்மா உங்கள் கணவர் எங்கே வேலை செய்கிறான்னு கேட்டால், எங்கள் கணவர் கடுமையாக உழைக்கிறாருங்க, எதுலேன்னு கேட்டால் யூடியூப்லிங்க. ஏம்மா இதை சொல்கிற உனக்கு கேவலமாக இல்லையா? அவ்வளோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு பாடு வர்றா, நீங்கள் யூடியூப்பில் வந்து உழைக்கிறான்னு சொல்லிட்டு இதில் வந்து பெருமை நியாயம் பெருமை பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டால், இந்த அம்மா மூஞ்சி தூக்கி எங்கேயும் வைக்காது. அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. கணவர் குடிச்சிட்டு ஆட்டம் போடும் போதும் ஒரு இடத்துலையும் கூடி இந்த அம்மா ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காது. இப்போ வந்து இவங்களை பற்றி யாரோ சொல்லியிருப்பாங்களாட்டுக்குது. அதுக்கு விடிய காலையில் 4:30 மணிக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிறாருன்னா இந்த அம்மாவில் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இந்த அம்மாவுக்கு சுத்தங்கிறதுக்கு என்னன்னே தெரியாது. குழந்தை யூரின் போகுது, அதையும் வந்து இவர் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டுக்கிறாரு. குழந்தை யூரின் போச்சுன்னா அந்த உடனே ட்ரௌசரு நாம் மாற்றிடணும். அதெல்லாம் இந்த அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. நம்மளுக்கு தேவை வருமானம், குழந்தைய வச்சு தான் நம்மளுக்கு வருமானம், வீட்டுக்குள்ளேயே தான் வருமானம். புருஷனை எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடாது, அதான் இந்த அம்மாவோட கொள்கை நோக்கம். இதில் வந்து பெருமை நியாயம் பேசுகிறாங்க விடிய காலையில் 4:30 மணிக்கு. சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான், அது நடக்காது.